தனி விமானத்தில் லாராவுடன் கெத்தாக வந்து இறங்குகிறான் பகவான். ஒத்த ஆளாக இருந்துட்டு நம்ம மொத்த பிஸ்னஸ்லையும் கை வச்சிட்டான். அவன் பிஸ்னஸில் மட்டும் கை வைக்க இங்கே வரல, இந்த பிஸ்னஸோட பிரைன் என்னை கண்டுபிடிக்க வந்திருக்கான். பகவான் சொல்லி முடிக்க பகவானின் செல்போன் மணியடிக்க டிஸ்பிளே சம்பத்தின் பெயரை காட்ட ஆன் செய்து காதில் வைத்து அமைதியாக இருக்கிறான் பகவான். பகவான், நாளைக்கு காலையில் சரியாக 10 மணிக்கு உன் முன்னால் நான் 10 நிமிஷம் இருப்பேன். இந்த பகவானோட சரித்திரத்தில் நான் முதல் முதலாக நேரில் சந்திக்க போகிற முதல் ரெஸ்பெக்டட் எனிமி நீ தான். Welcome. மாசாக வரும் அமுதன் உள்ளே நுழைய அடியாட்கள் ஒருவர் பின் ஒருவராக வர அனைவரையும் மரண அடி அடித்து சாய்த்து போடுகிறான். அடியாட்களை அடித்து பறக்க விட்டு பகவானிடம் அமுதன் வர அமுதனை கண்டு மிரண்டு போகிறார்கள். அமுதன் சொன்னா செய்வான். சொன்னபடியே கூலிங் கிளாஸை கலட்டி சட்டையில் சொருகுகிறான் அமுதன். நான் யாருன்னு உனக்கு தெரியலை, அதனால தான் நீ என்கிட்ட மோதுற. மிஸ்டர் பகவான், நீ பிறந்தது கோயம்புத்தூர், உன் பூர்வீக தமிழ்நாடு. அப்பா அம்மா வச்ச பேர் பகவத், பொழைக்க வந்தது சென்னை. சாதாரண ட்ரக் வியாபாரியான நீ ட்ரக் கிட்னாப்பர் ஆகி உன் சாமர்த்தியத்தால் அந்த சாம்ராஜ்யத்துக்கே தலைவன் ஆயிட்ட. இந்தியாவில் மொத்தமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஜெயிச்சு நீ அதை உன் தம்பிங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு தலைமறைவாயிட்ட. ஆதாரமே இல்லாமல் ஒவ்வொரு முறையும் நீ பணப்பலத்தாலேயே தப்பிச்சிருக்க. தலைமறைவான நீ ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு பேரில் கெட்டப்பில் ட்ரக் பிஸ்னஸ் பண்ணி சொசைட்டியில் பெரிய விஐபி ஆயிட்ட. தமிழ்நாடு, கேரளா மட்டும் இல்லாமல் போதைப்பொருள் கடத்தப்படுற மற்ற நாடுகள்லையும் சர்வதேச கடத்தல் கும்பல் அதிகமாக பிடிப்பட்டப்போ அதில் உன் ஆளுங்களும் அதிகமாக பிடிப்பட்டாங்க. கொலம்பியா நாட்டில் அளிக்கப்பட்ட 60,000 கோடி மதிப்புள்ள 12 டன் எடையுள்ள ஹெராயினில் உனக்கு மிகப்பெரிய அடி. ஆனால் இது எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அதனால தான் இந்த நிமிஷம் வர நீ போலீஸில் மாட்டாமல் தப்பிச்சிட்டே இருக்க. இது போதுமா, இன்னும் வேணுமா? நீ சொன்னதெல்லாம் போலீஸ் ரெக்கார்டு. அதையும் தாண்டி பகவானுக்குன்னு ஒரு தனி ரெக்கார்டு இருக்குது. அறிக்கை கொடுக்குறப்ப தான் அரசியல்வாதியை பற்றி பரபரப்பாக பேசுவாங்க.
பேட்டி கொடுக்குறப்ப தான் பிரபலங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. பரபரப்பாக அறிக்கையும் கொடுக்காம பெருமையாக பேட்டியும் தராமலேயே இந்த உயரத்துக்கு பகவான் வந்திருக்கான்னா அதுக்கு காரணம் பகவானோட செல்வாக்கு. பகவான், இந்தியாவை விட்டு இனி நீ தப்பவே முடியாது பகவான். அதுக்குள்ளே உன்னை பற்றின ஆதாரத்தை கண்டுபிடிச்சி உன்னோட செல்வாக்க செல்லாத வாக்கா ஆக்கி காட்டாம ஓய மாட்டேன். உன் டிபார்ட்மெண்ட்டு என்னோட பாக்கெட்டில், ஆனால் உண்மை என் பாக்கெட்டில். பகவானோட பிஸ்னஸ் பிரெயின் பவர் என்னன்னு போக போக நீயே தெரிஞ்சுக்குவ. உனக்கு பிஸ்னஸ் பிரெயின்னா எனக்கு பிரில்லியன்ட் பிரெயின் பகவான். சும்மா சாம்பிள் காட்டினதுக்கே உன் தம்பிக்கு ஷாக் ஆயிட்டாங்க. ஓ பிஸ்னஸ் பிரெயினை ஆஃப் பண்ணி உன்னை நான் தூக்குறப்ப இந்த உலகமே அதிரும். நிறைய பேசிட்ட, பசிக்கும். கருணா மூடியபடி சாப்பாடு கொண்டு வர அதை வாங்கி பகவான் அமுதன் முன் நீட்டுகிறான். தட்டில் இருக்கும் மூடியை திறக்க அதில் போதை மருந்து, ஊசி, போதை பவுடர், மாத்திரை என பல வகைகள் இருக்க அதை பார்த்துவிட்டு அமுதன் பகவானை முறைக்கின்றான். என்னடா முறைக்கிற? இதை தாண்டா கோடிக்கணக்கானவங்களுக்கு சாப்பாடா தினமும் கொடுத்துட்டு வர்றேன், இனியும் கொடுப்பேன். முடிஞ்சா தடுத்து பாருடா. பகவான் சொல்ல அமுதன் தட்டை வாங்குகிறான். பகவான் பேச முயல சட்டென்று அவனை தடுத்து நேரத்தை காட்ட நேரம் 10:10. கூலிங் கிளாஸை ஒரு கையாலேயே ஸ்டைலாக மாற்றிக்கொண்டு அமுதன் ஸ்டைலாக திரும்பி நடக்க அனைவரும் அமுதனை பிரமிப்புடன் பார்க்க அடியாட்கள் ஆங்காங்கே விலகி அமுதனுக்கு வழிவிடுகிறார்கள்.